அலமது இல்லாஹி ரபுலாலமீன் அல்லாஹூ மசல்லா செய்தா முகமது அல்லாஹூ மசல்ல அலி வல்லீன் அன்புக்குரிய சகோதரர்களே நபிகள் நாயகம் ரசூல்லா சல்லா அலி சொல்லம் அன்னவர்களோடு இருந்த ஒரு சஹாபி பகல் ராத்திரி என்றெல்லாம் பாராமல் நபி சல்லல்லா அலிசல்லவர்களுக்கு பணிவிடையை செய்து கொண்டு பல்வேறு விதமான பங்களிப்புகளை அதாவது பொருளாதாரத்தால் முடியாது என்றிருந்தாலும் தன்னுடைய உடலால் முடியும் ஏதாவது பணிவிடைகள் ஊழியம் செய்து நபியினுடைய உயர்ந்த துவாவை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டியே மஸ்ஜித் நபையிலேயே இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான நபித்தோழர் ரபி ஆ என்ற ஒரு நபித்தோழர் அவருக்கு தான் நிக்காக செய்து வைத்தார்கள் நிக்காகுக்குப் பிறகு ஏதாவது அன்பளிப்பு தர வேண்டுமே என்ற எண்ணத்தில் நபிக்கு கிடைத்த கிஃப்டாக கிடைத்த ஒரு இடம் ஒரு சின்ன நிலம் அது அவருக்கு கொடுத்துட்டாங்க அந்த நிலத்திற்கு பக்கத்திலேயே செய்து நபுக்கிறது எல்லாருக்கும் ஒரு ஒரு சின்ன துண்டு நிலம் இருந்தது அந்த நிலத்திலேருந்து கிடைக்கக்கூடிய வருவாயை வச்சு உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு பின்னாடி செலவினங்களுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கங்க நிலம் என்றால் அது ஒரு விவசாய நிலம் பேரிச்ச மரங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நிலம் அப்படியே அவருடைய நிக்காகக்கு பின்னாடி அதிலிருந்து சில வருவாய்கள் கிடைத்தது அதை விட்டு காலம் நகர்ந்து கொண்டே இருந்தது ஒரு நாள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அவ்வகருதிகள்தான் உடைய நிலம் இந்த பக்கத்தில் ரபியா அவர்களின் நிலம் நடுசிலே ஒரு பேரிச்ச மரம் இந்த மரம் எந்த நிலத்திற்கு சொந்தமானது இந்த பக்கமாக அந்த பக்கமாக எப்பொழுதுமே அவ்வக்கருதிகள்தான் ஊர் சாந்த சுரூபி அவர்கள் யாரிடத்துலையும் கடிந்து பேசிவிட மாட்டார்கள் எந்த முடிவானாலும் ஒரு ஹார்டான முடிவு எடுக்கணும் அல்லது சாஃப்டாக போகலான்னா அவ்வுகிறதையை தான் பெரும்பாலும் சாஃப்டாக தான் போவாங்க பெரும்பாலுமே கடினமாக ஒரு சில இடத்தங்கள் இடங்களில் நடந்து கொள்வதை விட மென்மையாக போவது நிறைய நல்ல நிலைகளை நமக்கு மாற்றித்தரும் அந்த கருத்தில் உறுதியான உடன்பாடுகளவர்கள் அவ்வகிரதைகள் தான் வந்துடும் ஆனால் என்னமோ தெரில ரெண்டு பேருக்கும் பேச்சு பேசிக்கிட்டே இருக்கமோ அவுகரதி இல்லாமல் கொஞ்சம் கோவப்பட்டாங்க ஒரு ஒரு தடித்த வார்த்தை ஒன்று இல்லாத இல்லாவிடத்தையும் வெளிப்பட்டுச்சு பொதுவாகவே மூமின்கள் நல்லோர்கள் ஏதாவது ஒரு சின்ன தப்பு தவறு தன்னிடத்திலிருந்து நடந்துருச்சுன்னா உடனே அது சம்பந்தமாக உடனே அதை நினச்சி வருந்துவாங்க அல்லாட்ட மன்னிப்பு கே கேட்பாங்கன்னு சொல்லி குரான் சொல்கிறது வளமும் அன்புதாக தங்களுக்கு அவர்கள் தீங்கிழைத்து கொண்டாலோ அல்லது ஏதாவது ஒரு தவறு இழைத்து விட்டாலோ உடனே அல்லாட்டை போயிடுவாங்க அல்லாட்டை மன்னிப்பு கேட்பாங்க அவக்கிறது எல்லாம் அந்த கேட்டகரியில் கட்டப்பட்டுவாங்க சொன்ன ஒன்று அவங்களுக்கு உடனே புரிஞ்சுக்கிட்டாங்க ஆஹா நம்ம கோபத்தில் இப்படி ஒரு வார்த்தையை விட்டுட்டோமே ரவியா என்னை எப்படியாவது திருப்பி அதே மாதிரி நீ பேசிடு நான் என்ன உன்னையை பேசணும் அதே மாதிரி என்னை திருப்பி பேசிடு ரவியா சொன்னார் அப்படிலாம் பேச மாட்டேன் நான் ஏன் பேசணும் அப்படி இல்லை இல்லை நீ பேசினாதான் நான் பேசினதுக்கு அது சரியாகும் இல்லை கட்டியே தப்பாக போயிடும் இல்லை இல்லை நான் பேச மாட்டேன் அவுக்கிறது எல்லாம் மூணாவது தடவை நான் கண்டிப்பாக நீ பேசி தான் அவன் என்னை எதையாவது ஒரு வார்த்தை சொல்லிடுறேன் நீ இல்லை பேச மாட்டேன் நீ பேசுகிறனா நம்பிக்கை நான் போயிடுவேன் யார் சொல்கிறா அவுக்கிறது தானு சொல்லிவிட்டு கட கடன் கிளம்பிட்டாங்க ரசூல்தாய் செல்லதாலை செல்லவை பார்ப்பதற்காக அதில் அவ்வுக்கருதி தானும் வேக வேகமாக போகிறாங்க பின்னாடியே பேச்சு வாங்கினவர் ரபியா அவரும் ஓடி ஓடி போகிறாரு அவருக்கு பின்னாடி அவருக்கு சொந்தக்காரங்களெலாம் ஓடி ஓடி போகிறாங்க யாருக்கு சொந்தக்காரங்க ரபியாவுக்கு சொந்தக்காரங்க கொஞ்சம் நேரத்துக்கு பின்னாடி இந்த சொந்தக்காரங்களெலாம் கூப்பிட்டாங்க என்னப்பா இது அநியாயமாக இருக்குது ஏன் பேசினவர் அவர் நல்லா பேசியும் போட்டு உன் மேலே ரெண்டு வார்த்தையை சொல்லிவிட்டு உடனே பற்றி ரசூல்லார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போகிறாரு இதெல்லாம் நியாயமாக இது இதெல்லாம் உலக நடப்புக்கு ஏற்று வருமா இது அப்படின்னு அந்த மக்கள்லாம் கேட்க உடனே நின்னாரு ரவியார் அதிகம் நம்மளா இருந்தால் எப்படி யோசிச்சுப்போம் சரி சரி எனக்கு சப்போர்ட் பண்ண வரீங்களா வாங்க வாங்க சேர்ந்து போவோம் மொத்தமாக அப்படின்னு கூட்டி போயிருக்கலாம் ரவியெல்லாம் திரும்பி திரும்பி பார்த்து சொன்னாங்க முதல்ல எல்லோரும் இடத்த காலி பண்ணுங்கன்னாங்க எல்லாரும் உங்கள் முடிவு வீட்டுக்கு போங்க உங்கள் வேலையை பாருங்கலாம் போகக்கூடியவர் யார் அவர் ஒரு வார்த்தை கடினமான வார்த்தை பேசியிருந்தாலும் அவர் சித்திக் அவர் மேன்மையானவர் உண்மையானவர் அது மட்டுமல்ல அல்லாவின் தூதருடைய நெருக்கத்தை பெற்றவர் அவருடைய கோபத்தை நான் பெற்றனா ரசூல்லாவுடைய கோபம்லாம் எனக்கு கிடைக்கும் ரசூல்லாவுடைய கோபம் எனக்கு கிடைச்சி போச்சுன்னா அல்லாவுடைய கோபம்லாம் எனக்கு கிடைக்கும் எனக்கு அல்லாவுடைய கோபம் இறங்கணும்னு நினைக்கிறீங்களா நீங்களா எனக்கு நல்லது செய்து நினச்சி என் கூடையே வந்து எனக்கு அல்லாவுடைய சாபம் இறங்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா கிளம்புங்க வீட்டுக்குண்ணா தனியாக போனாங்க பின்னாடியே ரசூல் செல்லல்லா செல்லம் இடத்துல போய் அவுக்குறதை ஏதாவது முதல்ல போய் அழுதுகிட்டே சொன்னாங்க யார் ரசூல் அல்லா இந்த மாதிரி நீங்கள் கொடுத்த அன்பளிப்பான இடம் அதுக்கு இடையில் ஒரு மரம் அது ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனை நான் பிரச்சனை முட்டி போய் வார்த்தை ஒன்று விட்டுவிட்டேன் இன்றைக்கி நம்மளில் நிறைய பேர் வார்த்தையை விடுறோம் ஆனால் அதை பற்றி பெரிய பெருசாக கேர் பண்ணிக்கிறதே கிடையாது ஆ அது படக்கம் நாலு வார்த்தை அவன் பேசுனா நம்ம நாலு வார்த்தை திருப்பி பேச வேண்டாமா நறுக்குன்னு நாலு வார்த்தை தானே அது சொல்லுன்னு இருக்கும் என்றெல்லாம் நம்ம சொல்லிக்கிறோம் அவுபகருதிகள் தான் வசூல் சொல்லாலை சொன்னாங்க யாரை சொல்ல நான்தான் பேசினேன் நான் தான் கழித்த வார்த்தை பேசிட்டேன் அவரை திருப்பி பேச பேச மாட்டேங்கிறார் பின்னாடியே வந்தாங்க அவருக்கு ரவி ஆரதி இல்லானோ ரவி பார்த்து பெருமானா செலந்தாளி செல்லும் ஒரு புன்முறுவல் ஒரு அழகான சிரிப்பு சிரிச்சிட்டு ரவியா என்ன நீங்கள் பதிலுக்கு ஒன்றுமே பேசலையான்னாங்க இல்லை யாரை சொல்லலாம் நான் எதுவும் பேசலை பேசவும் மாட்டேன் அப்படி ஒரு நிலைமை எனக்கு வேண்டாம் சொல்ல பேசலாமே நீங்கள் என்ன சொல்லலாம் யார்ல என்னை நோக்கி பேசிய அபுபக்கரதிகளாக நீ மன்னித்துடுவாயாக சொல்ல நீ அப்படின்னு கேட்டாங்க அதற்கு ரவியா ரதி தான் உடனே அல்லாட்டு ரசூல் சல்லாசன் கற்று தந்த மாதிரி ஒரு துவா செஞ்சாங்க துவா செய்த உடனே அதற்கு அபுபக்கர் சிதிக் கதில் ஒரு ரவியாவை கட்டிப்பிடித்து கொண்டு எந்த மரத்து விஷயத்திலே நான் உங்களிடத்திலே பேசினானே அது எனக்கே சொந்தமான மரமாக இருந்தாலும் இனிமேல் எனக்கு வேண்டாம் நீங்களே வச்சுக்கோங்க எனக்கே சொந்தமாக இருந்தாலும் இனிமேல் எனக்கு அது வேண்டாம் நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று அதில் தவிர சித்திக்கிறது எல்லானவோ சொன்னதாக வரலாற்று குறிப்பு இருக்கிறது அன்பு சகோதரர்களே இந்த நிகழ்ச்சியில் நிறைய பாடம் இருக்குது முதல் விஷயம் எப்பொழுதுமே சாந்தமாக இருக்கக்கூடிய வக்கிறது எல்லானவோ அன்னைக்கு நடந்த அந்த ஒரு சின்ன வார்த்தை தடித்த வார்த்தை தான் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் என்பார்கள் இல்லையா சில நேரங்களில் சில வார்த்தை தான் நம்முடைய உயர்வுக்கு காரணமாகுது சில நேரங்களில் நம்ம வார்த்தை தான் நமக்கே திருப்பி ஆப்போசிட்டாக வந்து விழுது எனவே தான் ஹசிரத் அலை சொன்னாங்க ஒரு வார்த்தையை நீங்கள் வாயிலேருந்து உதிர்ப்பதற்கு முன்னால் கொஞ்சம் நிதானமாக யோசிங்க கொஞ்சம் நிதானமாக யோசிங்க நீங்கள் வார்த்தையை விடுறதுக்கு முன்னாடி அந்த வார்த்தை உண உங்களுக்கு அடிமை எப்போ நீங்கள் வார்த்தையை விட்டுட்டீங்களோ அந்த வார்த்தைக்கு நீங்கள் அடிமையாக போய்விடுங்க ஏ மன்னிச்சிருப்பா தெரியாமல் அந்த சமயத்தில் சொல்லிட்டேன் என்னதான் நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது அதை நீங்கள் பெருசுப்படுத்தாதீங்க என்று அந்த வார்த்தைக்கு பின்னாடியே திரும்பி திரும்பி ஓடிக்கொண்டு போகக்கூடியதை பார்க்குறோம் ஆனால் அப்படிலாம் பேசக்கூடிய ஆள் கிடையாது உருக்கிறது தான் எல்லா நேரத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் யாருடைய மனதையும் உடைத்ததாக காயப்படுத்தியதாக வரம்பு மீறி சத்தம் போட்டு பேசியதாக நான் ஒரு பெரிய ஆளுன்னு காமிக்கிறதுக்காண்டி சில சமயங்களில் எழுந்து பேசுவதை போன்றெல்லாம் கிடையவே கிடையாது ஆனால் அன்னைக்கு மனித இயல்பில் கட்டுப்பட்ட ஒரு கோபத்தின் வெளிப்பாடு ஒரு சின்ன ஒரு வார்த்தை அதற்காக வேண்டி எவ்வளவு தூரம் அந்த மனிதரிடத்திலே தான் அதுக்கு வேண்டும் வேண்டு வேண்டியிருக்காங்கன்னு பாருங்க ஏன் தெரியுமா மனித மனங்களை உடைப்பது என்பது அல்லாஹிற்கு மிக மிக பிடிக்காத ஒன்று ரசூல்லாஹி சல்லா அலிஸ்லம் தன்னுடைய இறுதி ஹஜ்ஜிலே சொன்னார்கள் நீங்கள் நினைச்சிக்காதீங்க நிறைய அமல் செய்றீங்க நிறைய உங்கள்கிட்ட இருக்குது இதெல்லாம் நம்மளை காப்பாற்றிடணும் ஆனால் ஒரு மனிதனுடைய தன்மானத்தை சீண்டுவது ஒரு மனிதனுடைய உள்ளத்தை காயப்படுத்துவது உடைப்பது அல்லாவிற்கு பிடிக்காத மிகப்பெரிய செயல் என்று நபிகள் நாயகன் சல்லதா அலிசன் சொன்னதினாலே தான் தான் அந்த வார்த்தைக்கு பின்னாடியே ஓடுறாங்க அன்பு சகோதரர்களே இது ஒரு பாடம் இன்னொரு பாடம் ஒருத்தர் நம்மளை பேசிட்டாருன்னா திருப்பி பேச வேண்டிய அவசியம் இல்லை அவரை அப்படியே திருப்பி மடக்கி பேச வேண்டும் என்ற தேவை இல்லை ரபியா கற்றுத்தருகிறார்கள் அவருக்காக வேண்டி துவா செய்யலாம் நம்மை ஒருவர் தாக்கி விட்டார் பேசிவிட்டார் அதற்காக வேண்டி திரும்பி பேசிவிட்டால் அது முடிந்து போனதான் சரிக்கு சமமாகி விடுமா இதை தாண்டி அந்த மனிதருக்காகவும் நாம் துவா செய்யலாம் அப்படி துவா செய்தால் அதுவும் நமக்கு நன்மையாக மாறுகிறது அவருக்கும் நல்லது செய்ததாக மாறுகிறது இல்லையா அவர் மன்னிச்சிருங்கன்றாங்க சொல்ல சொல்றாங்க அவருக்கு செய்த நன்மை ரசூல்லா அதானே கெட்டு மார்க்கம் என்றால் என்ன பிறர் நலம் நாடுவது துணியானே அவர் நல்லா இருக்கணும் ஆகிறதுக்கு நல்லா இருக்கணும் இதுதான் இஸ்லாம் உலகத்திற்கு கற்றுத்தரக்கூடிய பெரிய பாடம் இதுவும் இந்த நிகழ்ச்சியில் நமக்கு சொல்லித்தருகிறது தருகிறது இப்படி சஹாபாக்கள் வரலாறு முழுக்க நாம் பார்ப்போமையானால் படிப்போமையானால் எக்கச்சக்கமான பாடங்களையும் படிப்பினைகளையும் நம்முடைய வாழ்வியலோடு தொடர்புடைய நிறைய விஷயங்களை நமக்கு அந்த உன்னதமான தோழர்களின் வரலாறு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது வல்ல அல்லா அப்படிப்பட்ட நேசர்களை நேசிக்கக்கூடிய தௌஃபிகையும் அவர்கள் காட்டி தந்த வழியிலே நினைத்து நிற்கக்கூடிய வாய்ப்பையும் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வல்ல அல்லா வழங்கியால் புரியவான் ஆனாக இ ஹக்கிஸ் முகமதின் வாலிஹி வா ஷாபி